இல்லை இங்கே வந்து ஒரு ரெட் அண்ட் ஒயிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு பாருங்க ஒரு மாடு, சிவாஜி ஹெச்எப். இந்த வாரம் வந்து ஒரப்பம் சந்தைக்கு வந்து இருக்கு. நல்லா வந்து பெரிய கிடாரியாவே வந்து இருக்கு. எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல, யாரும் வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா சுழி சத்தத்தோட நல்லா பெரிய கிடாரி. இந்த வாரம் வந்து ஒரப்ப சந்தைக்கு வந்து இதுதான் வந்திருக்கு. நல்லா சூப்பர் கிடாரி. ஏன்னா எப்படி தெரியுதுன்னு பாருங்க பார்க்கறதுக்கு. நல்லா பேட்சு, அருமையான கலர். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கு மேலே தான் போயிருக்கு இதெல்லாம். இதுக்கு மேலே ஏன்னா சனியிலலாம் விற்றோம்னா ஒன்றுக்கு மேலே தாராளமாக நீ வந்து விற்கலாம் இதெல்லாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸில் வந்து ஹெச்எஃப் ஜெர்சி வளர்ப்பு கண்ணுங்க வந்து பார்ப்போம். ஸோ இந்த சந்தையில் வந்து ஓரளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. இதுங்க வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க கண்ணுங்க. பொட்டை கண்ணு தான் இது. வியாபாரம் வந்து பேசுகிறாங்க. பொட்டை கண்ணு எவ்வளோ நான் சொன்னேன்?
எட்டரை சொன்னேன்.
எட்டாயிரத்தி ஐநூறு. பொட்டை கண்ணு தான் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஏ பேசி நம்ம முன்ன பண்ண வாங்கலாம். அவங்க சொல்கிற வேலை அதை தான், நம்ம வந்து பேசி வாங்கலாம் தாராளமாக. காரியமங்கலத்துலேருந்து வரக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து வருவாங்க ஒரு சில பேரெல்லாம். ஏன்னா வந்து நேற்று செவ்வாய்க்கிழமை வந்து காரியமங்கலம் சந்தை, இது வந்து புதன்கிழமை உரப்பன் சந்தை. இல்லை இங்கே வந்து ரெண்டு ஹெச்எஃப் கிடாரி வந்து எடுத்திருக்காங்க பாருங்க, நல்லா இருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய கிடாரிங்க தான். நல்லா வந்து ஹைட் வெயிட்டாக ஓரளவுக்கு இதுக்கு இருக்கு.
இது இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்?
ரெண்டும் நமக்கு வந்து சைரா ஐம்பத்தி நாலு சொல்ற போஸ்ட்.
ஐம்பத்தி நாலு சொல்கிறேன்.
ஐம்பத்தஞ்சு போஸ்ட்னு வச்சுக்கோ.
ஆ ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்துருக்காங்க ரெண்டுமே. கொஞ்சம் பெரிய கிடாரி தான் அது, இது சின்னது. ஸோ ரவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சா வந்து ஆக போதும் வீட்டுக்கிட்ட வந்து இறங்குறதுக்கு. நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் நல்லா வந்து மீடியமாக நல்லா இருக்கு.
எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கிடாரிங்க, ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸில் வந்து இருக்குங்க. அப்படியே பார்ப்போம். ஸோ கம்மியாக தான் வரும், அந்த அளவுக்கெல்லாம் வந்து அதிகமாகலாம் வராது, ஒரு அளவுக்கு வரும். இதெல்லாம் நல்லா வந்து நல்லா வந்து ஹைட்டு வெயிட்டு நல்லா இருக்குது பாருங்க. கிடாரி நல்லா வந்து சைஸ் இருக்கு. எவ்வளோ கிடாரு? எவ்வளோ? இருபத்தி ஏழு ரூபா. இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. கிராஸ் தான். ஏதாவது பேசி ஏதோ வாங்கலாம். பண்ண பண்ண பேசணும்னா ஒரு இருபத்தஞ்சுக்குள்ளேயே வந்து வாங்கலாம்னு நினைக்கிறேன். கிராஸ் தானே. இதுங்களும் வந்து பார்த்தீங்களா கிராஸுங்க தான். எல்லாம் ஹெச்எப் கிடாரிங்க தான்.
எனக்கு ஒரு பன்னெண்டாயிரத்துக்கு பரவாயில்ல
அது மீடியம் சைஸில் வந்து இருக்குங்க ஒவ்வொன்றும். எல்லாம் இந்த கிடாரி எல்லாம் வந்து நல்லா பெரிய கிடாரி, சனையாக இருக்கு போல. இதெல்லாம் இதெல்லாம் மடி வச்சுட்டு இருக்கு. நான் கொம்பு இருக்கு, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கு. கண்டிப்பாக வந்து சனை தான், லைட்டாக மடி வச்சிருக்கு. எத்தனை மாதம் ஆகுது இது?
ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆச்சா? பல்லு ஒன்றும் இல்லை.
பல்லு வைக்கிறீங்க.
ஸோ ஆறு மாதம் சனை, பல்லு வந்து வைக்கல.
பல்லு வைக்கல, ஒன்றும் காதை காசு இல்லை.
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இது அறுபதாயிரம் சொன்னீங்க.
அறுபது. சொன்ன வந்து பல்ல வந்து போடல. ஒரு ஆறு மாதம் சனை நல்லா இருக்கு. பல்ல வைக்கல வைக்கல.
இல்லைடா என்ன
ஆ ஆமாம். ஸோ பல்ல வந்து வைக்கல. ஆறு மாதம் சனை அறுபதாயிரம் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு நாலு மாதம் வந்து வளர்த்தா கணுக்குட்டி வந்து போட்டுரும்.
நாலு மாதம் செனை.
ஆ நான் கன்ஃபார்மாக தான் இருக்கு. மடி கிடியெல்லாம் வச்சுட்டே இருக்கு. செக் பண்ணி கூட நம்ம வந்து வாங்கலாம். கொஞ்சம் சின்ன மாடாக தான் ஆகும். ஏன்னா வந்து பல்லு போடாத மணி வந்து இன்ஜெக்ஷன் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஸ்டேஜில் வந்து போட்டிருந்தா நல்லா பெரிய மாடாக இருக்கும். யாரும் சின்ன மாட்டிலே வந்து போட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் போட்டு இருந்தால் நல்லா பெரிய மாடாக இருக்கும். ஏன்னா இன்னும் பல்லே போடலை.
எல்லாம் இதுங்களாம் வந்து நல்லா இருக்கு பாருங்க. கிடாரிங்க, ஹெச்எப் கிடாரிங்க
தூள் இருக்குது, தூள் இருக்குது, கொஞ்சம் பக்கம் இழுத்துட்டு வா. நான் நகர்ந்துக்கிறேன். தூள் நிறைய டச்சா அப்புறம் நீ தான்.
கம்மியாக தான் வந்திருக்கு. இவ்வளோதான் ஆடுங்க இந்த வாரம் வந்து இங்கே இந்த சந்தையில். ஸோ வர்ற மாதிரி தான் காரியமங்கலம் சந்தை வந்துருங்க. ஏன்னா வந்து நிறைய வந்து அங்கே வரும். இங்கேருந்து என்ன ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன் காரியமங்கலம். கிருஷ்ணகிரியிலேருந்து முப்பது கிலோமீட்டர் பக்கம் வரும். ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸும் முடிச்சுப்போம். ஏன்னா இது நேற்று வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. காரியமங்கலம் சந்தையில் வந்து இருக்கக்கூடியது வியாபாரிங்க அந்த கிடாரிங்க தான் எல்லாமே.